சண்டே மார்னிங் சரியான மழையோட டே ஸ்டார்ட் ஆகுனுச்சு. டீ காஃபிலாம் சுட சுட அதை குடிச்சிட்டு அதுக்கப்புறம் வீடியோ எடிட்டிங் வேலைலாம் இருந்தது. இதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் பசியாரைக்கு வந்து பார்த்திங்கன்னா மாவு இல்லை, ஸோ நூடுல்ஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு அதுக்கு தான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுமே இல்லை, தக்காளி அரைக்கிறதோட அது கூட சேர்த்து இது பண்ணிக்கலான்னு. தக்காளியை கட் பண்ணும்போது கொஞ்சம் பார்த்து கவனமாக கட் பண்ணுங்கள், ஏன்னா இப்போ உள்ளே வந்து புழுவெலாம் இருக்கு இல்லையா, அதனால் நானுமே கொஞ்சம் பார்த்து எல்லாத்தையுமே கட் பண்ணிவிட்டு பேஸ்ட்டுமே ரெடி பண்ணிக்கிட்டேன். ஸோ முதல் நாள் எடுத்து வச்ச பட்டாணியுமே யூஸ் ஆகிடுச்சு. ஸோ இது ஒரு பக்கம் ரெடி ஆகிட்டு இருக்குது. பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா நான் ஒருத்தவங்கள்ட்ட நொச்சி இலை கேட்டிருந்தோம், அவங்க கொண்டு வந்து கொடுத்துருந்தாங்களா, அதை இன்றைக்கி வந்து கொதிக்க வச்சு குளிச்சதுக்கப்புறமா லாஸ்ட்டாக வந்து கொஞ்சம் சுட சுட வந்து இது பண்ணிக்கலாம். ஏன்னா கீழே வந்து அடிப்பட்டதுலேயும் கையும் காலும் ரொம்ப வலி தாங்கவே முடியல. ஸோ இன்றைக்காவது அதை ரெடி பண்ணி கொதிக்க வச்சு தண்ணியில் கலந்து குளிச்சிடணும் எப்படியாவது அப்படின்ட்டு எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கேன். பசியாரமே வேலை முடிஞ்சுது. ஸோ கொதிச்சு நல்லா கொதிச்சதுக்கப்புறமா சிம்மில் வச்சதுனே இந்த தண்ணியில் அந்த இலையோட கலர்லாம் இறங்கியிருக்கும். ஸோ இதுதான் கரெக்டானதாக இருந்துச்சு. நான் ஃபில்ட்ரு பண்ணி நானுமே இது பண்ணிக்கிட்டேன். ஸோ இன்றைக்கி தான் ரொம்ப டயர்டாக இருக்கே, லஞ்சுக்கு லீவ் விட்டலாம். தம்பியுமே ஊர்லேருந்து வந்திருக்கான், வெளியில் ஏதாவது லஞ்சு சொல்லலான்னு பார்த்தா என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா அவன் வந்து காடையை வாங்கிட்டு வந்துட்டான். இன்றைக்கி காடை பண்ணி தரீங்களா அப்படின்ட்டு. சரி பரவாயில்ல, அவனும் ரொம்ப நாள் சென்று வந்திருக்கான், அவன் செஞ்சு கேட்குறானேன்ட்டு இன்றைக்கி அந்த வேலையில் இறங்கியாச்சு. காடை எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு இஞ்சி பூண்டு மஞ்சத்தூள் உப்பு போட்டு ஒரே ஒரு விசில் மட்டும் விட்டுக்கிட்டேன். அண்ட் புதினா மல்லி ஆஞ்சிட்டு இருந்தேன்னா அதில் ஒரு பெரிய புதினா குச்சி இருந்தது, அதை மணி பிளான்ட்டோட சேர்த்து அதை வச்சா இலை வந்து துளுத்து வரும் அப்படின்ட்டு. ஸோ காடை வேக வச்சதில் உடம்பு தனியாக, அந்த கழுத்து தொடை பகுதியெல்லாம் தனியாக எடுத்து வச்சுக்கிட்டாச்சு. பாதி வந்து பெரட்டிக்கலாம், பாதி வந்து ஆணம் காய்ச்சிக்கலான்ட்டு. ஆணத்துக்கு வழக்கம் போல் தான் நம்ம பட்டை கிராம்பு ஏலக்காய் வெங்காயம் பச்சை மிளகா தக்காளி பேஸ்ட்டு அது நல்லா வதங்கினதுக்கப்புறமா மஞ்சத்தூள் மிளகாத்தூள் கரம் மசாலா அண்ட் வந்து சிக்கன் மசாலா மல்லி புதினா தயிர் இதெல்லாம் சேர்த்து கறி வேக வச்சு தண்ணி இது பண்ணிக்கணும். அண்ட் இதே வந்து காடை பெரட்டுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம் தக்காளியெல்லாம் எதுவுமே கிடையாது. அதில் வந்து மஞ்சத்தூள் மிளகாத்தூள் கரம் மசாலா மட்டும் போட்டு நல்லா வந்து பெரட்டி விட்டுக்கணும். அந்த இதில் கறி வேக வச்ச தண்ணியை ஆணத்துலேயுமே சரி அந்த பொரிக்கிறதுலையுமே சரி கொஞ்சமாக சேர்த்து அதை நல்லா பெரட்டின மாதிரி இது பண்ணி கொண்டு வந்தாச்சு. பார்க்கறதுக்கு அந்த டேஸ்ட் வந்து சுக்கா மாதிரி இருக்கும். ஸோ ஆணமும் ஒரு பக்கம் ரெடி ஆகிடுச்சு. இதை விசில்லாம் விடலை, ஏன்னா ஏற்கனவே வெந்த கறி தானே, சும்மா அப்படியே ஒரு மூடி போட்டு சிம்மில் இருக்கட்டும்னு வச்சுருந்தேன். எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வந்துச்சு. லாஸ்ட்டாக தேங்காய் முந்திரி அரைச்சி வச்சிருந்த பேஸ்ட்டு சேர்த்துருந்தேன். டேஸ்ட்டு ரொம்பவே நல்லா வந்திருந்தது காடானோ. மதியம் லஞ்சை முடிச்சுட்டு கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் விட்டாச்சு. எனக்குமே கொஞ்சம் ரெஸ்ட் வேணும் இல்லையா. ஸோ முதல் நாள் வாங்கிட்டு வந்த அதிரச மாவை இன்றைக்கே செஞ்சிடலான்ட்டு எடுத்து வச்சுருந்தேன். ஸோ நல்லா தான் வந்திருந்தது. ஆனால் எனக்கு என்னமோ ரொம்ப ஸ்வீட்டாக இருந்த மாதிரி இருந்தது. இப்போ தீபாவளி பலகாரம்னு எல்லார் வீட்லேருந்து வரும், அந்த அதிரசம் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இது என்னன்னாக்கா ரொம்ப ஸ்வீட்டாக சர்க்கரையோட அளவு வந்து அதிகமாக இருந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு எட் பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டு வந்து நான் நடுவில் வந்து ஹோல் விடாமல் இது பண்ணியிருந்தேன், நல்லா ப்ரெஸ் பண்ணி ஆயிலெல்லாம் இது பண்ணிக்கிட்டேன். அப்புறமா இந்த ஸ்டிக்கு வச்சு யூஸ் பண்ணி ஆயிலெலாம் நல்லா ஃபில்டர் ஆனோன்னு எடுத்துக்கிட்டேன். குவான்டிட்டி இந்த அளவுக்கு வந்து இருந்தது. எண்ணிக்கை வந்து ஒரு 16 என்னமோ வந்துருந்துச்சு. பார்க்குறதுக்கு நல்லா இருந்தது, ஆனால் ஸ்வீட்டு தான் ஓவராக இருந்துச்சு. ஸோ நைட்டுக்காவது இன்றைக்கி கொஞ்சம் ரெஸ்ட் இது பண்ணிக்கலான்ட்டு வெளியில் பராட்டா வாங்கிக்கிட்டு இந்த காடானத்தை சூடு பண்ணி இன்றைக்கி வேலையை முடிச்சுக்கலான்ட்டு சண்டே இப்படி தான் எனக்கு டே போயிட்டு இருந்தது. ஸோ நீங்கள்லாம் என்ன பண்ணீங்க, சண்டே என்ன ஸ்பெஷல் அப்படின்ட்டு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்ததாக இன்னொரு விளாகில் பார்க்கலாமா? Thank you.